தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு ஒரு சிந்தித்தல் தானே, தெளிவு குரு ஒரு சிந்தித்தல் தானே. ஜெய் ஸ்ரீராமகிருஷ்ணா. திருமூலர் திருமந்திரத்திலே கூறுகின்றார், குருவனுடைய திருமேனியை காண்பதும், குருவின் திருநாமத்தை ஜபிப்பதும், குருவின் திருவார்த்தையை கேட்பதும், குருவின் திரு லீலையை சிந்திப்பதும் நமக்கு தெளிவை ஏற்படுத்தும் என்கிறார். வாழ்க்கையில் இந்த தெளிவு இல்லாததனால்தான் நாம் நிலையற்றதை நிலையாக காண்கிறோம், நிலையானதை நிலையற்றதாக காண்கிறோம். இந்த தெளிவு ஏற்படுவதற்காக நமக்கு கலியுகத்திலே பகவான் ஸ்ரீராமகிருஷ்ணர் குருவாக அவதரித்து அவருடைய திருநாமத்தையும் திருவுருவையும் திருவார்த்தையாகிய அமுதமொழிகளையும் திருலீலையாகிய அவருடைய சரித்திரத்தை நமக்கு கொடுத்துள்ளார். அவரை காண்பதும் அவருடைய நாமத்தை ஜெபிப்பதும் அவருடைய திருவார்த்தையாகிய அமுதமொழிகளை படிப்பதும் கேட்பதும் அவருடைய லீலையை சிந்திப்பதும் நமக்கு சாதனையாக இருந்து நம்ம வாழ்க்கையில் எல்லா நன்மையும் கொடுப்பதோடு நம் உள்ளத்தை தூய்மையாக்கி அந்த தூய்மையின் காரணமாக மனம் தெளிவடைகின்றது. அந்த தெளிவின் மூலமாக நாம் முக்தியை அடைய முடியும். ஜெய் ஸ்ரீ ராமகிருஷ்ணா.